மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக பிபிலை வெரலை கிராமத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள வீதி செப்பனிடும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
மொனராகலை மாவட்டத்தின் பிபிலை வரல கிராம மக்களின் முப்பது வருட எதிர்பார்ப்பு இன்று கைகூடியது. மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தின் ஊடாக இன்று ஆரம்பிக்கப்பட்ட வீதி செப்பனிடும் நிகழ்வில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த வீதியை செப்பனிட்டு மக்கள் பாவனைக்கு கையளிப்பதே எமது நோக்கமாகும்.
අපි හැමදාම හිතුවා.
கிராம மக்களை பார்த்ததும் அவர்களுக்கு முடியாதென நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அதனை இன்று newsfirst குழுவினர் மாற்றுகின்றோம். எப்பொழுதும் நாங்கள் மக்களுக்கு உதவ வேண்டும் என மனதளவில் நினைக்கின்றோம். ஆனால் அதனை செய்யவில்லை. இன்று அந்த செயற்பாட்டினை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம்.
මං හිතන්නේ ලෝකෙ කිසිම මාධ්‍ය ආයතනයක්
நான் நினைக்கின்றேன், உலகில் எந்த ஒரு ஊடக வலையமைப்பும் இவ்வாறான நூறு நாள் திட்டத்தினூடாக நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்வதற்கு முன்வரவில்லை. நாட்டில் உள்ள குறைபாடுகளையும் நிவர்த்தி செய்வதற்கு முன்வந்த முதலாவது சந்தர்ப்பமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
අපි සාමාන්‍ය ව්‍යවහාරයේදී
நாங்கள் சாதாரணமாக கூறினால் sirasa என்றால் என்ன? sirasa என்றால் சாதாரணமான ஒன்றல்ல. சிரசவிற்கு சிறந்த நாடி துடிப்புள்ளது. அது தொடர்பில் மக்கள் நன்கறிவர். அதனால் நீண்ட காலம் நிலைத்திருப்பதற்கு நாங்கள் சிரசவை பாதுகாக்க வேண்டும்.
ඔබේ අගහිඟකම.
உங்களின் மனிதாபிமானம் உயர்வாக உள்ளது. இந்த கிராமம் அழகாகுவதற்கும் அபிவிருத்தி அடைவதற்கும் இந்த வீதியால் பாடசாலை செல்லும் மாணவர்கள் நன்றாக கல்வி கற்க வேண்டும். வறுமையிலும் கல்வி பயில வேண்டும். வாழ்வில் முன்னேறுவதற்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். நாங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் உங்களுடன் இருப்போம்.
ජනමාධ්‍ය ආයතනයක් විදිහට.
ஊடக நிறுவனம் என்ற வகையில் அவர்களின் முக்கிய நோக்கத்திற்கு அப்பால் சென்று sirasa நிறுவனம் செய்யும் இந்த செயலுக்கு மிகவும் கௌரவிக்க வேண்டியது எங்களது பொறுப்பாகும். நீங்கள் செய்யும் செயல் இனிதே நிறைவு பெற வேண்டும்.
මේ දුක නිවාලන්නට ඔබ දෙන අතට පින් ලැබෙවි sirasa පුවත් ඔබ සැමට.
மக்கள் சக்தி திட்டத்தினை மேற்பார்வை செய்யவும் பராமரிப்பு செய்யவும் மக்கள் சக்தி வலுவூட்டல் திட்டம் கிராம மட்டத்தில் உருவாக்கப்படுகின்றது. இந்த திட்டம் அங்குரார்ப்பணம் செய்யப்படும் தினத்தன்று வெரள மக்கள் சக்தி வலுவூட்டல் மக்கள் அமைப்பு செயற்படுத்தப்பட உள்ளது.